இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC வினா விடைகள் எட்டாம் வகுப்பு முடிந்து விட்டது. எட்டாம் வகுப்பில் எப்படி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு பாடம் கொடுத்து அதில் அஞ்சு கொஷின் கொடுத்துருந்தாங்க. ஒன்பதாம் வகுப்பில் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு வினா கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் மொத்தமாக தொகுத்து நாங்கள் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கோம். இதை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனிமேட்டு இந்த ஒன்பதாம் வகுப்பு வீடியோ இப்படி தான் ஒவ்வொரு பாடத்துலையும் ஒவ்வொரு கேள்விகள் வரும். அதை நாங்கள் மொத்தமாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க.
பாடம் தொடர்இலக்கணம். குழுவில் விடுபட்டுள்ள வரியை தேர்வு செய்க. குழு 1 நாவாய், குழு 2 மரம், குழு 3 துறை, குழு 4 தன்வினை. ஆப்ஷன் ஆ 1 வங்கம், 2 மனு, 3 தாழிசை, 4 பிறவினை. ஆ 1 தாழிசை, 2 மனு, 3 பிறவினை, 4 வங்கம். இ 1 பிறவினை, 2 தாழிசை, 3 மனு, 4 வங்கம். இ 1 மனு, 2 பிறவினை, 3 வங்கம், 4 தாழிசை. விடை ஆ 1 வங்கம், 2 மனு, 3 தாழிசை, 4 பிறவினை. பாடம் தமிழ்விடுதூது. கேள்வி 2. தமிழ்விடுதூது டேஷ் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. ஆப்ஷன் ஆ தொடர்நிலைச் செய்யுள், ஆ புதுக்கவிதை, இ சிற்றிலக்கியம், ஈ தனிப்பாடல். விடை ஈ சிற்றிலக்கியம். பாடம் தமிழ்விடுதூது. கேள்வி 3. விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான விடை வரியை குறிப்பிடுக. ஆ டேஷ் இன்பம், ஆ வண்ணம் டேஷ், ஈ டேஷ் குணம், ஈ வனப்பு. ஆப்ஷன் க 3 100 10 8, உ 8 100 10 3, இங் 10 100 8 3, ச 100 10 8 3. விடை க 3 100 10 8. பாடம் தமிழோவியம். கேள்வி 4. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள். ஆப்ஷன் ஆ முரண் எதுகை இரட்டைத் தொடர், ஆ இயைபு அளபெடை செந்தொடை, ஈ மோனை எதுகை இயைபு, ஈ மோனை முரண் அந்தாதி. விடை ஈ மோனை எதுகை இயைபு. பாடம் தமிழ்விடுதூது. கேள்வி 5. அழியா வனப்பு ஒழியா வனப்பு சிந்தாமணி அடிக்கோட்டிட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் ஆ வேற்றுமைத்தொகை, ஆ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
ஈ பண்புத்தொகை, ஈ வினைத்தொகை. விடை ஆ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பாடம் பட்டமரம். கேள்வி 1. மீசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஆ கீழே, ஆ மேலே, இ இசை, ஈ வசை. விடை ஆ கீழே. பாடம் நீரின்றி அமையாது உலகு. கேள்வி 2. நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? ஆப்ஷன் ஆ அகழி, ஆ ஆறு, இ இலஞ்சி, ஈ புலரி. விடை ஈ புலரி. பாடம் நீரின்றி அமையாது உலகு. கேள்வி 3. பொருத்தமான விடையை தேர்வு செய்க. 1. நீரின்றி அமையாது உலகு திருவள்ளுவர். 2. நீரின்றி அமையாது யாக்கை ஔவையார். 3. மாமழை போற்றதும் இளங்கோவடிகள். ஆப்ஷன் ஆ 1 3, ஆ 2 3, இ 1 2, இ 1 2 3. விடை ஆ 1 3. பாடம் துணைவினைகள். கேள்வி 4. பொருத்தமான வினையை எடுத்து எழுதுக. கதிரவன் அலுவலகத்திலிருந்து விரைவாக டேஷ். அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் டேஷ். ஆப்ஷன் ஆ வந்தான் வருகிறான், ஆ வந்துவிட்டான் வரவில்லை, ஈ வந்தான் வருவான், ஈ வருவான் வரமாட்டான். விடை ஆ வந்துவிட்டான் வரவில்லை. பாடம் புறநானூறு. கேள்வி 5. மல்லல் மூதூர் வாய்வந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஆ வறுமை, ஆ பூவரசு மரம், ஈ வளம், ஈ பெரிய. விடை ஈ வளம்.